முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தொகுதி அமைப்பாளரும் முன்னாள் பேரூராட்சி மன்றத்துடைய தலைவரும் சோழவந்தான் மெக்கானிக் தொழிலாளர் சங்கத்துடைய தலைவரும்
சும்மா வாங்க. ஏ சிவா உள்ள வாங்க. ஏ சிவா உள்ள வாங்க.
எஸ் எஸ் சோனைப்பிள்ளை அவர்களுடைய முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவை முன்னிட்டு இங்கே அவருக்கு நினைவஞ்சலி புகழஞ்சலி செலுத்துவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சோழவந்தான் நகர கழகத்தின் சார்பிலும் வாடிப்பட்டி ஒன்றிய கழகத்தின் சார்பிலும் என் அருமை தம்பி கொரியர் கணேசன் அவர்கள் தலைமையில் இங்கே அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துகிறார். பொதுவாக ஆட்சிக்கு வந்தவுடன் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதைத்தான் இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலே நாம் பார்த்தோம். ஆனால் ஒரு ஆட்சி முடியும் தருவாயில கொடுத்த வாக்குறுதிகளை பற்றி சிந்தித்து அதை நிறைவேற்றவில்லையே என்கிற மக்கள் கடும் கோபத்தை எதிர்கொள்ள முடியாமல் ஆட்சி முடிகிற தருவாயில தேர்தல் அறிவிப்பிலே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிற அரசாக இந்த திமுக அரசு பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற போது ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் இப்போ அவர் முதலமைச்சராக இருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் மூவாயிரம் தான் கொடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் முன்பாக ஐயாயிரம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே முதலமைச்சராக வந்ததற்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொங்கல் பரிசு கொடுக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். இருபத்தி நாலுல ஆயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். இருபத்தி ஐந்துல எதுவும் கொடுக்கவில்லை. இப்போது மூவாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஆக சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. இது பொங்கல் பரிசாக தெரியவில்லை, மக்களை ஏமாற்றுகிற தேர்தல் பரிசாகத்தான் பார்க்கப்படுகிறது. அரசு பணத்தில் இன்றைக்கு அவர்கள் இந்த பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதுவும் ஐயாயிரம் ரூபாயாக கொடுத்திருக்கலாம் என்பதுதான் மக்கள் எதிர்பார்ப்பு. அதே போல மடிக்கணினி என்பது ஒரு ஆட்சி அமைந்தவுடன் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மடிக்கணினி திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர்களுக்கு கொடுத்தோம். பள்ளியிலே படிக்கிற, பாலிடெக்னிக்கிலே படிக்கிற, கல்லூரியிலே படிக்கிறவர்கள் அம்மா அரசு புரட்சி தமிழர் எடப்பாடியார் வழங்கினார். ஆனால் இப்போது முடிகிற தருவாயிலே பத்து லட்சம் பேருக்கு வழங்குகிறோம், இன்றைக்கு அதை தொடங்கி வைக்கிறோம் என்று சொல்கிறார். இதுவும் அறிவு பரிசாக தெரியவில்லை, இதுவும் வாக்கு வங்கிக்காக, இதுவும் தேர்தல் பரிசாகத்தான் தெரிகிறது. அதே போல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு அவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கேட்டார்கள். இவர்களும் செய்து தருவதாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். இப்போது புதிய பெயரிலே இன்றைக்கு புதிய அறிவிப்பை கொடுத்திருப்பது இதுவும் தேர்தல் பரிசாகத்தான் பார்க்கப்படுகிறது தவிர, ஆக ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக திட்டங்களை அறிவிப்பதை தவிர தேர்தலுக்காக திட்டங்களை அறிவிப்பதுதான் திமுக என்பதை மீண்டும் மீண்டும் அவர்கள் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதனால் மக்களிடத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இந்த அரசின் மீது, இந்த அரசின் இயலாமை மீது, இந்த அரசினுடைய செயல்படாத தன்மையின் மீது கடும் கோபத்திலே மக்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கடன் சுமையிலே தமிழகம் தத்தளிப்பதுதான் இன்றைய அரசினுடைய நிலைமையாக இருக்கிறது.
சார், இப்போ அமித்ஷா வந்து தமிழகத்தில் வந்து பிரதமர் மோடியோடைய ஆட்சியின் கீழே தான் தமிழகத்தில் ஆட்சி அமையும் அப்படின்னு பேசியிருக்காரு.
பதினோரு லட்சம் கோடி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க மத்திய அரசு. ஆனால் இந்த அரசு, இப்போது இருக்கிற திமுக அரசு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை நிறுத்தப் போகிறார்கள் என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்கிறார். நூறு நாள் வேலைவாய்ப்பை நூற்றி இருபத்தைந்து நாட்களாக உயர்த்தியிருக்கிறோம். மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மலர்ந்து நூற்றி ஐம்பது நாட்களாக அதை வழங்குவதாக புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார். ஆகவே புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்காகத்தான் இன்றைக்கு என்டிஏ கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அதிலே நீங்கள் குட்டையை குழப்பி மீன் பிடிக்க நினைப்பவர்களுக்கு எந்த மீனும் சிக்காது. தெளிவான பாதையிலே தெளிந்த நீரோடையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான என்டிஏ கூட்டணி தேசிய அளவிலே, இந்திய அளவிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலும், மாநில அளவிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையிலும் முதலமைச்சர் வேட்பாளராக அவரை முன்னிறுத்தி என்டிஏ கூட்டணி நிச்சயமாக களத்திலே வெற்றி வாகை சூடும்.
சார், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் தொடர்ந்து வந்து கிராமம் நடத்தும்ன்றாங்க. இப்போ மூர்த்தி அரசு தான் நடத்தும்னு பெரிய பிரச்சனையாக இருக்குது சார்.
பொதுவாகவே இந்த மாதிரி கிராம கமிட்டிகளை முன்னிலைப்படுத்தி அவர் மரபு வழியாக அவர்களை மண்ணின் மைந்தர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களை பங்கேற்க செய்து அதன் மூலமாக ஒரு வெளிப்படைத்தன்மையோடு ஒரு நிர்வாகம் நடத்துவது, அரசு அவர்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருப்பதுதான் காலங்காலமாக இருந்த மரபு வழி. அதிலே இன்றைக்கு பல்வேறு நிலைகளிலே இந்த அரசு வேறுபட்டு நிற்பது என்பது இதற்கெல்லாம் அடுத்த ஆண்டு தீர்வு கிடைக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்.
சார், பொங்கல் தொகுப்பு டோக்கன்கள் வந்து திமுக வீடு வீடாக கொடுக்குறதா ஒரு தகவல் இருக்குது சார். அதை பற்றி சார்.
அரசு வந்து அது அவங்க அந்த மாதிரி செய்யக்கூடாது, இது ஒரு முறைகேடாக நடப்பதாக எங்களுக்கு தகவல் வருகிறது. ஆகவே இது வந்து அரசு தான் கொடுக்க வேண்டுமே தவிர கட்சிக்காரங்களை வட்டச்செயலாளர் வச்சு கொடுப்பது என்பது நீங்கள் எப்படி கொடுத்தாலும் சரி மக்கள் வந்து இது அரசு உடையது என்பது தெளிவாக தெரியும்.
சார், ஓபிஎஸ் சார் ஓபிஎஸ் தவெக போகிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு சார்.
சார், மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட புகார் கொடுக்க
அந்த மாதிரி தொடர்ந்து
ஏன்ட்ட கேட்டீங்கன்னா
இல்லை, அடுத்தடுத்து அதிமுக இருந்து நிறையா தவெக போகிற போகிற
தலைவரே, நான் என்ன கேட்குறேன், நீங்க ஒரு பத்திரிகையாளர், என்ன கேள்வி என்ன கேட்கணும்? எனக்கு இது தெரியாத கேட்டீங்கன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? தெரிஞ்சதை கேளுங்க, தெரிஞ்சதை விவரங்களை கேட்டீங்கன்னா.
செங்கோட்டையன் சென்றார் அடுத்தடுத்து
அதாம்மா, அது அரசு தானே கண்டுபிடிக்கணும். முறைகேடு இருக்குதுல்ல, முறைகேடுக்கு என்ன தீர்வு கண்டுருக்காங்க? மேயர் ராஜினாமா, மண்டல தலைவர் ராஜினாமா, அதோட தீர்வு கிடைக்கலையே. இது நடவடிக்கையில முறைகேடுல ஈடுபட்டவங்களை வந்து தண்டிக்கப்படணும்ல. நாங்கள் சட்டமன்றத்தில் இது குறித்து பேசிட்டோம். சட்டமன்றத்தில் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவருடைய வழிகாட்டுதலோடு எதிர்க்கட்சி துணைத் தலைவராக நானே வந்து மதுரை மாநகராட்சியினுடைய சொத்து வரி ஊழலை முறையாக விசாரித்து நியாயமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதுரை மக்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களே எதிர்பார்க்கிறார்கள். இந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கு அரசு முன் வருமா?
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.